இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்தில் சரியாகவோ தவறாகவோ ஒரு உயர்ந்த இடத்திலே வைத்து பார்க்கப்படக்கூடிய, ஒரு முக்கிய கவனம் கொடுத்து பார்க்கப்படக்கூடிய இடத்தில் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எந்த கோணத்திலோ இந்த உலகத்தில் எப்படி பல கொள்கைகள் பார்க்கப்படுகிறதோ அதுபோல இஸ்லாமிய மார்க்கமும் ஒரு உயர்ந்த இடத்திலே வைத்து சரியான கோணத்திலோ தவறான கோணத்திலோ உற்று நோக்கப்படக்கூடிய ஒரு இடத்திலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அதற்கான காரணம் இன்றைய சமுதாய சூழ்நிலையில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் தீர்வு காண முடியாத இடத்திற்கு போகிற நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தில் தீர்வு இருக்கிறது என்று சொல்லி இஸ்லாமிய அறிஞர்கள், இஸ்லாமிய சமுதாயத்தின் முக்கியமான வழிகாட்டிகள் பிரச்சாரம் செய்வது அவர்கள் காதுகளில் விழுந்ததனால் உண்மையில் தீர்வு இருக்கிறதா என்கின்ற கோணத்திலும் விமர்சிக்கின்ற கோணத்திலும் இஸ்லாத்தை அணுகி வருவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு விரும்பியோ விரும்பாமலோ எத்தனையோ பிரச்சனைகள் இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஒவ்வொரு இடங்களும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இன்று உலகத்திலே அதாவது சில பிரச்சனைகள் சர்வதேச மயப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதில் ஒன்று வட்டி பொருளாதாரம். இதன் காரணமாக பொருளாதாரத்துடைய அந்த முறைமைகளை எல்லாம் தலைகீழாக மாறி பொருளாதாரம் அப்படியே ஒரு அதாவது சீரற்ற நிலையில் சிக்குண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அதுபோல இன்றைக்கு உலகம் அணுகி அதாவது கண்டு வரக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒழுக்க பிரச்சனை. இந்த ஒழுக்க பிரச்சனை என்பது எல்லா நாடுகளிலும் உணரப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒழுக்கம் என்றால் என்ன என்று வரைவிலக்கணப்படுத்திக் கொள்ள முடியாத அளவுக்கு சிந்தனைகள் என்ன செய்துவிட்டன, மாறி இருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக அதாவது மேற்கத்திய உலகத்துடைய அணுகுமுறைகளை பொறுத்தவரையில் தமது கலாச்சாரங்கள், தமது கடந்த கால அந்த வாழ்வியல் போக்குகள் இவைகளுக்கு மரியாதை கொடுப்பது குறைவு. எல்லா விஷயங்களையும் லொஜிக்கலாக தத்துவ ரீதியாக நிறுவி அதை சரி காண்கின்ற அந்த தன்மை தான் அவர்களிடத்திலே அதிகமாக இருக்கிறது. அப்படியே போனால் என்ன நடக்கும் என்று சொன்னால் சில சொற்களுக்குரிய அடையாளங்கள் தெரியாமலே போயிடும். குடும்பம் என்றால் என்ன, ஒழுக்கம் என்றால் என்ன, உறவு என்றால் என்ன, உறவினர்கள் என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன, இலட்சியம் என்ன, இவைகளுக்கெல்லாம் நம்ம தர்க்க ரீதியாக அர்த்தம் புரிந்த பின்னால் தான் நம்ம செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு போக்குக்கு போனோம் என்று சொன்னால் நாளைக்கு என்ன நடக்கும் என்று சொன்னால் நமது சிந்தனைகள்ல எந்த விஷயத்துக்கும் அர்த்தம் தெரியாத என்ன செஞ்சிடும், போய்விடும். இப்படி போனதுனால இப்போ மனித உரிமை என்ற பெயரில் அவர்களுக்கு எந்த வழிகாட்டலும் இல்லை என்பதனால், மனித உரிமை என்பது அவர்களுடைய 50 அறிஞர்கள் சேர்ந்து ஒன்று கூடி எடுக்கக்கூடிய முடிவுகளாக அது இருப்பதனால் இன்றைக்கு எப்படி ஆகிட்டு என்று சொன்னால் ஆபாசமாக பகிரங்கமாக ஒரு மேடையில் நிற்பதும் மனித உரிமை என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு என்ன செய்து விட்டது, போய்விட்டதை பார்க்கிறோம். சிறுவர் துஷ்பிரயோகம் என்கின்ற விஷயத்தை சரியான வழிகாட்டலை கொண்டு பார்க்காததுனால சிறுவர்களுக்கு ஒரு பெரியவனுடைய சுதந்திரத்தை கொடுத்து பெரியவர்கள் எந்த வகையிலும் சிறுவர்களை வழிநடத்த முடியாத இடத்துக்கு போயிருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே ஒழுக்க பிரச்சனை இன்றைக்கு சர்வதேசமயப்படுத்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக நாம் என்ன செய்கிறோம், பார்த்து வருகிறோம். அதுபோல இன்றைக்கு அதாவது இது வந்து கைத்தொழில் புரட்சி ஏற்பட்டு, தொழில் புரட்சி ஏற்பட்டு, நவீன தொழில் புரட்சியின் மூலம் எல்லா விஷயங்களும் விவசாயத்தை விட்டு வெளியேறுகின்ற ஒரு காலப்பகுதியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி நேரத்தில் உணவு பற்றாக்குறை பிரச்சனை என்பது சர்வதேச உலகத்தையும் என்ன செய்கிறது, வியாபித்திருப்பதை பார்க்கிறோம். ஏன் யாராக ஒரு விவசாயியும் அடுத்து என்ன நினைக்கிறான்னா, தனது புள்ள விவசாயி என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. எல்லா விவசாயிகளுடைய இலட்சியம் என்ன, தனது பிள்ளை விவசாயியாக இருக்கக்கூடாது. அதனால் அடுத்த ஜெனரேஷன்ல அது குறைக்கிற வழிதான் என்ன செய்யும், உண்டாகும். இதனால் அரசாங்கம் மாற்று நடவடிக்கையாக தூண்டிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த மாதிரி இடத்துல உணவு பிரச்சனை என்று வருகிற நேரத்திலும் இதற்கு என்ன தீர்வு என்று உலகம் சில விஷயங்களுக்கு முன்னால் ஸ்தம்பித்து இருப்பதை நீங்கள் பார்க்கலாம், ஸ்தம்பித்திருப்பதை பார்க்கலாம். ஆனால் உலகம் இன்னும் உணரவில்லை. நமது பிரச்சனைகளுக்கும் இந்த சிக்கல்களுக்கும் நம்மளுக்கு தீர்வு காண முடியாத இடத்திலே நாம் நிற்பதற்கும் பிரதானமான காரணம் நாம் உருவாக்கி கொண்ட இந்த வழிமுறைகள் தான் என்பதை இன்னும் உணரல. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஒழுக்க பிரச்சனையை பேசுவார்கள். ஆனால் உதாரணமாக அதாவது எய்ட்ஸ் ஒழிப்பு தினம் ஒரு தினம் வச்சுக்கிறாங்க. அந்த தினத்துல எப்படி இருக்கிறாங்கன்னா இன்னும் எய்ட்ஸ் வார மாதிரி தான் கொண்டாட்டம் இருக்குது. அந்த கொண்டாட்டங்கள் எய்ட்ஸ் ஒழிப்பு தினத்துடைய கொண்டாட்டங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா எய்ட்ஸ் என்ன செய்யும், வளருவது போல அந்த கொண்டாட்டங்களை என்ன செய்யும், இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வேணுமென்று செய்யல, அவர்கள் இன்னும் நான் தான் நமது தீர்வுகளுக்கு எதிரான பிரச்சனை என்பதை என்ன செய்யவில்லை, உணரவில்லை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்படியான காலகட்டத்தில் பொதுவாக படித்தவர்கள், சமுதாய ஆய்வாளர்கள் என்ன நோக்குவாங்க என்று சொன்னால், இதற்கு தீர்வு என்ன என்கின்ற பகுதியை என்ன செய்வார்கள், நோக்குவார்கள். ஆனால் முஸ்லிம்களுடைய அதாவது தார்மீக நம்பிக்கையும் ஆழ் மனதில் பதிந்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் எது, என்ன, அது உண்மையான நம்பிக்கையும் எது, இஸ்லாத்திலே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இஸ்லாத்துடைய அந்த படிமுறை அடிப்படையில் அவைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தை ஒரு 5-6 வருடம் 10 வருடங்கள் என்ன செஞ்சிடலாம், மீட்டெடுத்து விடலாம் என்பது முஸ்லிம்களுடைய மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இஸ்லாத்தை நோக்கி மக்களுடைய பார்வை திரும்பி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இஸ்லாத்தை படிக்க வேண்டும், சரியோ பிழையோ, விமர்சிக்கவோ இல்லையோ, சிலர் பல வகையில் அணுகிறாங்க அதை. ஒன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கில், இன்னொன்று தீர்வு இருக்கிற என்று சொல்வதெல்லாம் பொய் என்கின்ற நோக்கில், இந்த ரெண்டு நோக்கத்திலே அணுகிறாங்க. அந்த மாதிரி அணுகுகின்ற காலத்தில் எமக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான அறிவு எமது மார்க்கத்தை பற்றிய முதல் அறிவு. மற்றவருடைய மார்க்கத்தை பற்றி அறிவு இருப்பதற்கு முன்னால் முதலாவது இருக்கணும் நமது மார்க்கத்தை பற்றிய அறிவு நம்மளுக்கு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இந்த அறிவு மிக முக்கியமான அம்சம். எந்த பிரச்சனையை கேட்டாலும் குர்ஆன் சொன்னால் இதுக்கு என்ன தீர்வு என்கின்ற அறிவு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். சரியான கொள்கை தெளிவு, சரியான கொள்கை பற்று, இதெல்லாம் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பது. இல்லைன்னா என்ன நடக்கும், ஒரு முஸ்லிமாக இருந்து சரியான அறிவில்லாமல் அவைகளை ஆய்வு செய்ய போனால், ஒரு அரேபிய சகோதரர் ஒரு புத்தகம் எழுதிக்கிறான்னு சொன்னா, மிஹ்னதி ம அல்லாஹி வ ம அல் குர்ஆன், இறைவனுடனும் குர்ஆனுடனுமான எனது சோதனை அப்படின்னு புத்தகம் எழுதி, மினல் ஈமானி இல ஷக், நான் ஈமானிலிருந்து எப்படி இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறினேன் ஒரு புத்தகம் எழுதுறார். ஒரு அரபு சகோதரர் என்ன காபிரா போனதை ஏன் அப்படி காபிரா போனேன்னு நியாயப்படுத்தி ஒரு புத்தகம் எழுதுறார். இப்ப நவுது பில்லாஹி மின்ஹா எவ்வளவு பெரிய ஒரு நிலைமைக்கு ஆளாகிறாரு. எதன் காரணமாக ஆளாகிறார் என்று சொன்னால், இஸ்லாமிய அறிவில்லாமல் அவர்களுடைய விமர்சனங்களை உள்வாங்கி கொண்டு போய் இதை வாசிக்க ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? சில பொழுதுகள்ல அவனுக்கு தவறான அந்த உணர்வுகள் என்ன செய்யும், அவைகளை அணுகுவதற்குரிய வழிமுறைகளை தலைகீழாக மாற்றி தவறி போவதற்கான நிறைய வாய்ப்புகளை நாம் என்ன செய்கிறோம், காண்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்கள், இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் மார்க்க அறிவு. இந்த மார்க்க அறிவில் நமக்கு கிடைக்கிறதா, அதனோடு மற்ற மக்களுக்கு எப்படி இஸ்லாத்தை நாம் சொல்லுவது, மாற்று மதத்தினர்களுக்கு இஸ்லாத்தை நாம் எப்படி சொல்வது, எப்படி எத்தி வைப்பது என்கின்ற விஷயங்களில் இஸ்லாத்தை எத்தி வைக்கின்ற அறிவு மட்டுமல்ல, எப்படி இஸ்லாத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தி வைத்தார்கள், எப்படி எத்தி வைக்க சொல்கிறது என்கின்ற குர்ஆன் சுன்னாவுடைய அறிவும் நம்மளுக்கு என்னது மிக முக்கியம். குர்ஆன் சுன்னாவுடைய அறிவும் நம்மளுக்கு மிக முக்கியம். ஏனென்றால் இறைவனை பொறுத்த வரைக்கும் ஒருவன் திருந்துகிறானா மாறுகிறானா என்பதை மட்டும் பார்க்க மாட்டான். காரணம், இறைவன் நாடினால் எல்லாரும் என்ன செஞ்சிருவான், நேர்வழிக்கு எடுத்து விடுவான். எப்படி திருத்துகிறான், எப்படி மாற்றுகிறான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். ஒருவர் சினிமாவிலிருந்து விடுதலை செய்வதற்காக வேண்டி அவருக்கு நல்ல விஷயங்களை சொல்லி அவர் சினிமாவிலிருந்து வெளியேறுவதும் ஒரு திருத்தம் தான். சினிமாவில வெளியேறுவதற்காக வேண்டி இஸ்லாமிய கீதங்களை போட்டு திருத்துறதும் ஒரு திருத்தம் தான். ஆனால் இஸ்லாமிய கீதத்தின் இசையின் மூலம் ஒருத்தனை திருத்துறது இஸ்லாம் அங்கீகரிக்கின்ற ஒரு வழிமுறை அல்ல என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எங்களுக்கு மிக முக்கிய மார்க்க ரீதியான அறிவோடு சேர்த்து எப்படி மற்ற மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்வது என்ற அறிவு தேவை. அதோடு அது எப்படி குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு சொல்லித் தருகிற என்ற அறிவு மிக முக்கியமாக தேவை.